தெரியல. வேணாமான்னு போயிடுச்சு. புள்ளையாவே இருங்கக்கா. Okay okay. அப்படியே அந்த அருக்காணி மாதிரியே இருக்கணும். ஐயோ! அது ரொம்ப கஷ்டமாச்சே விஜயகுமார் ப்ரோ. இன்னும் முடியலக்கா. நான் போய் ரெண்டு வீடியோ அப்லோட் பண்ணிட்டு வந்துட்டேன். அட எம்கே ப்ரோ, இதோ முடிய போகுது M K bro. Bye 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 S K bro bye. அக்கா எஸ்கே ப்ரோ பாய் பாய். நாளைக்கு பார்ப்போம்னு. Good night good night S K bro good night. Okay அக்கா bye bye. Okay M K bro bye, S K bro bye, Vijayakumar bye, Vijayakumar bro bye bye bye. கண்டிப்பாக ஒரு நாள் நானும் அதே மாதிரி மேக்கப் போட்டு உங்களுக்கு ஃபோட்டோ எடுக்கிறேன். ஹாய் வாங்க வாங்க எம்கே ப்ரோ, எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆச்சு பார்த்து அப்படிங்கிறாங்க விஜயகுமார் ப்ரோ. விஜயகுமார் ப்ரோ இவங்களும் உங்கள் கேங்கு தான். மோகன் ப்ரோ தெரியும்ல, மோகன்குமார் உங்கள் கூட்டணியில் மன்ற தலைவரில் இவர் ஒருத்தர் தான், சேர்த்துக்கங்க. நல்லா இருக்கேன் விஜயகுமார் ப்ரோ, நீங்கள் எப்படி இருக்கீங்க? தெரியும் தெரியும் அவர் எங்கள் ஆளுன்னு. ஆமாம் ஆமாம், உங்கள் ஆளு தான்.
Okay, bye bye M K bro, Vijayakumar bro, bye bye. எல்லோருக்கும் பாய். சரிங்களா? நானும் லைவை கட் பண்ணுறேன். ஓகேவா? Bye bye. Bye sister, bye Vijayakumar bro, bye. ரொம்ப மகிழ்ச்சி நீங்கள் வந்தது. பாய் பாய். சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி. Bye M K bro, bye. S K bro, bye. எல்லோருக்கும் பாய் பாய். Good night.